வணக்கம். கண்ணனை பற்றி பேசுகிற போது அவருடைய பிறப்பு தொடங்கி அவருடைய செயல்பாடுகள் அனைத்திலும் குறிப்பாக கீதையை அவர் நமக்கு தருகின்ற அந்த பெருமையையும் பார்க்கிறோம். கண்ணதாசன் வரிகளிலே சொல்வதாக இருந்தால், பாஞ்சாலி துயர் போக்க தன்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவருக்கு உரிய பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான் அப்படின்னு புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அப்படி கண்ணனுடைய வரலாற்றை மிகச் சுருக்கமாக புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்ற பாடலில் சொல்லியிருப்பார் கண்ணதாசன். மண்ணுமாதவன் சரிதை இடையிடை வருதலால் நான் இதை பாடுகிறேன் என்பார் வில்லிபுத்தூரார். கண்ணனை பாடுவதற்காகவே பாரதத்தை பாடினேன் என்பார். அந்த கண்ணபெருமானுடைய வாழ்க்கையில் அவருடைய பால்யகால விளையாட்டுக்களையெல்லாம் ஆண்டாள் தன்னுடைய முப்பது பாசுரங்களில் அழகாக எடுத்துரைத்திருப்பாள். இன்னும் சொல்வதாக இருந்தால் பெரியாழ்வார் கண்ணன் பிறப்பை பற்றி திருக்கோட்டியூரே அன்றைக்கு பெருமை பெற்றது என்று பாடியிருப்பார். பாரதியும் கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான் பாடியிருப்பார். அந்த கண்ணன் இளம் வயதில் கோபிகையில் அங்கிருக்கின்ற அந்த யாதவ ஆண் குழந்தைகளோடும் பெண் குழந்தைகளோடும் விளையாடும் போது அவன் எத்தனை சோதனைகளை சந்தித்தான். அவனை கொல்வதற்கு எத்தனையோ முறை அவனுடைய தாய்மாமனாகிய கம்சன் அனுப்பிய அத்தனை அசுரர்களையும் வென்றான். காளிங்க நர்த்தனம் புரிந்தான். கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்தான். தன் கானத்தால் பசுக்களை மற்றும் இருக்கிற பாவையர்களை ஈர்த்தான். அவன் கையில் இருக்கிற புல்லாங்குழலுக்கு பன்சூரி என்று பெயர். அதை வாசிக்கிற போது அந்த கீதத்தில் இந்த உலகமே மயங்கி நிற்குமாம். அந்த நாளும் வந்திடாதோன்னு கல்கி எழுதியிருப்பார் எம் எஸ் பாட்டில். பிருந்தாவனத்தில் நந்தன் அந்த உலாவி அந்த காலத்தை நினைத்து பார்த்தால் அந்த நாளும் வந்திடாதோன்னு பாடியிருப்பாங்க. பிருந்தாவனத்தில் தான் அந்த ஆயர்பாடியில் இருந்த இடம் இது பிருந்தாவனம். radhai அவனுடைய பால்யகால தோழி. பாமா ருக்மணி கண்ணனுடைய மனைவிமார்கள். இன்னும் அதிகமாக உண்டு என்று சொல்வார்கள். ஆனாலும் கூட radhai உயிர் தோழி. பால்யகால சிநேகத்தை யாரும் மறக்க முடியாது. பால்யகால சகி என்றே ஒரு மலையாள நாவல் ஒன்றை நாம் படித்திருக்கிறோம். அப்படியான பால்யகாலத்தில் ஏற்பட்ட அந்த நட்புறவை பாரதியும் தன்னுடைய பிள்ளை பிராய வாழ்க்கையிலே சொல்லியிருப்பார். அந்த சிறுவயதில் ஏற்படுகின்ற அன்புக்கு காமம் தடையாக இருக்காது என்று அவர் கூறுகிற வார்த்தை அற்புதமாக இருக்கும். அந்த radhai எப்படிப்பட்ட அன்புடையவள்! அவள் அவனுடைய புல்லாங்குழல் போல் அவன் கைகளிலே எப்போதும் தவழ்ந்து கொண்டிருப்பாளாம். அது மட்டுமில்லை, அவளிடமிருந்த நட்பை பாமாவும் ருக்மணியும் அறிவார்கள். அந்த நட்பை அறிந்தாலும் அவர்கள் பெருமிதமாகவே ராதையை ஏற்றுக்கொண்டார்கள். radhai கண்ணன் மீது எத்தகைய அன்பு கொண்டிருந்தாள் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் படித்தேன் நான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இது செவிவிலையாக சொல்லப்படுகின்ற கதையாக இருந்தாலும் கேட்பதற்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு முறை பள்ளி கொண்டிருக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. பாமாவும் ருக்மணியும் அவருக்கு பாத சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் radhai வருகிறாள் கண்ணனை பார்ப்பதற்கு. உடனே அவர்கள் அவளை வரவேற்று அவளுக்கு ஏதேனும் தர வேண்டும் என்று சொல்லி பால் தருகிறார்கள். அவர்கள் அன்பின் மிகுதியால் என்ன செய்தார்கள், அந்த பாலுடைய சூடு என்ன என்பதெல்லாம் பார்க்காமல் கொடுத்து விட்டார்கள். அவளும் சட்டென்று என்ன செய்தாளாம், அந்த சூடான பாலை சாப்பிட்டு விட்டாளாம். சாப்பிட்டு விட்டு அவள் விடைபெற்று போய்விட்டாள். ஆனால் கண்ணபெருமானுடைய பாதங்களெல்லாம் கொப்பளங்கள் ஏற்பட்டு விட்டன. பதறிப்போனார்கள் பாமாவும் ருக்மணியும். ஐயோ, இவை என்ன எப்படி ஏற்பட்டன என்று கேட்டவுடன், நீங்கள் ராதைக்கு கொடுத்த பால் சூடாக இருந்திருக்கும், அவளுடைய இதயத்தில் என் பாதத்தை வைத்து அவள் போற்றுகிறாள், அதனால் என் பாதம் சூடாகி கொப்பளித்து போய்விட்டது. இதை கேட்டவுடன் தங்களுடைய கண்ணீரால் அதை கழுவினார்கள் என்று பார்க்கின்றோம். அப்படி என்றால் radhai எத்தகைய பெருமையுடையவளாக, கண்ணன் மீது அன்பு கொண்டவளாக இருக்கிறார். அதனால தான் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்கிறோம். முன்னாடி அவ பேரை சொல்லி சொல்கிறதுங்கிறது எப்படி சீதாராமன் அப்படி சொல்லுவோமோ அதுபோல் ராதாகிருஷ்ணன் என்கின்றோம். இந்த அன்பிற்கு ஈடேது இணையேது. நப்பின்னை என்ற ஒரு பாத்திரத்தை நாம் பார்ப்போம். சங்க காலத்திலும் சொல்லப்படுகிறது. ஆண்டாள் தன்னுடைய மூன்று பாடல்களில் நப்பின்னையை பற்றி குறிப்பிடுகிறார். அதே போல பன்னிரு ஆழ்வார்கள், மதுரகவி ஆழ்வாரும் திருப்பாண ஆழ்வாரும் தவிர பத்து ஆழ்வார்களும் நப்பின்னையை பற்றி குறிப்பிடுகிறார்கள். ஆனால் வைணவ அறிஞர் மாப்பேசி அவர்கள் சொல்கிற போது நப்பின்னை என்பது தமிழர்களுடைய படைப்பு, எப்படி முருகனுக்கு வள்ளியோ அதுபோல என்று கூறினார். ஆக நப்பின்னை என்றாலும் radhai என்றாலும் மீரா என்றாலும் ஆண்டாள் என்றாலும் பாமா ருக்மணி என்றாலும் அத்தனை பேரும் அந்த மாதவனாகிய கேசவனாகிய மாயவனாகிய கண்ணன் மீது அன்பு கொண்டவர்கள்தான். கண்ணன் மீது கொண்ட அன்பிற்கு ஈடேது இணையேது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.